Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு ரேண்டம் விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மர் ஹாலிடே எப்படி தான் முடிஞ்சதுன்னே தெரியலங்க. வேக வேகமாக போயிடுச்சு. பேப்பர் வேல்யூஷன் போகிறது, நடுவில் ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷனுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு 1 வீக் தான் கிடச்சிது. அந்த 1 வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு முடியாமல் போயிட்டு கோல்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் அப்படியே பெண்டிங் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன் ஓரளவுக்கு. நம்மளோட பால்கனியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம கமலம் செடி வச்சு ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. இப்போ 4 மொட்டு வச்சுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட இலையிலேருந்து தான் அந்த மொட்டே வருதுங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுத்து 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ பிரம்ம கமலம் நல்லாவே பூத்துருச்சு. அதை நான் ஷார்ட்ஸாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அங்கே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கிச்சன் க்ளீனிங் ஒர்க் தாங்க போயிட்டுருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீல் கண்டெய்னரெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருக்கேன். தினமும் ஸ்கூலுக்கு போகிறது வர்றது வீட்டில் சமைக்கிறது அப்படியே போயிடுச்சு. எந்த கண்டெய்னரில் என்ன வச்சேன்னே தெரியலங்க. அதுக்குள்ளே வச்சுருந்த சில பொருள் எல்லாம் வந்து வண்டு வச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து காய வச்சிட்ருந்தேன். அதுக்காகவே நான் ஸ்டீல் கண்டெய்னரில் அதிகமாக எதுவுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதே கிடையாது. இந்த நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் போட்டு வைப்பேனே. அப்படி எதெல்லாம் பூச்சி வைக்கிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருது. என்னையும் மீறி மறந்துட்டேன் நான் இதை எடுத்து வைக்க. அதனால் அதில் கொஞ்சமாக வண்டு வச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு ஃபுல்லாக புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கு கேக் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால் வந்து இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால ப்ரௌனி ட்ரை பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கா. வெளியில் வாங்கலாம், வெளியில் வாங்கினா ஒரு 50 ரூபாவில் முடிஞ்சிடும். ஆனால் இப்போ வீட்டில் தானம்மா இருக்கேன், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அவன், அதுக்கப்புறம் பிளெண்டர், இது மாதிரி எல்லாமே இந்த பேக்கிங்க்கு தேவையான விஷயம் எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அது இப்போ தாங்க ஒர்க் ஆகுது. இவ்வளோ நாளாக சாம்பிராணி போட்ட மாதிரி அது பாட்டு ஒரு பக்கமே இருந்தது. இதுக்கு இவன் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கா. மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் ட்ரை பண்ணியிருந்தா. 100% சூப்பராக வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது, டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறா அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பெட்டராக இருந்தது. இதுக்கு முன்னாடி கேக் வந்து ட்ரை பண்ணியிருந்தா கேக் நல்லா வந்தது. ப்ரௌனி வந்து அந்தளவுக்கு இன்னும் வந்து பர்ஃபெக்டாக வந்த மாதிரி இன்னும் வந்து தெரியல. ஆனாலும் இன்னும் ஒரு 2-3 முறை ட்ரை பண்ணா அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்துடும்னு நினைக்கிறேங்க. இந்த பேக்கிங்கெல்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வந்து அதிகமாக இதெல்லாம் ட்ரை பண்ணவே மாட்டேன். பாப்பா தான் இதெல்லாம் வாங்கி கொடுங்கம்மா நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மார்க்கெட் போகிறப்ப தான் இந்த கோகோ பவுடர், அதுக்கப்புறம் வந்து வெனிலா எசன்ஸ் இதெல்லாம் கேட்டிருந்தா. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன்.
இந்த சம்மர் லீவில் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அம்மாவும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நடுவில் வந்து அவங்க கொஞ்சம் அந்த விவசாயம்லாம் பண்ணுறதுனால அவங்க அந்த நடுவு நடுறது, இந்த வந்து பார்த்திங்கன்னா நாற்று எடுக்கிறது, அது இந்த மாதிரி வேலைலாம் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் அம்மாவும் பிஸியாக இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் போகலங்க. ஒரு 4 நாளாக வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் ஆகிட்டு ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா வேலையே செய்ய முடியல. 2-3 இன்ஜெக்ஷன் போட்டு சரியான பிறகு தான் அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலை பண்ணிடலாம். ஏன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணிட்டேன். அதனாலே என்னால் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணவே முடியல. ஸ்டோர் ரூம் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத துணியெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் மடித்து வைக்கிறது. அதுக்கப்புறம் பீரோ வந்து ஃபுல்லாக வந்து அடுக்கியாச்சு. எனக்கு தேவையான சாரீஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழசாக இருக்கும், அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் வாங்குறது இந்த வேலையும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது அதையும் டீப் க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜும் டீப் க்ளீன் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி வீட்டில் வந்து ஓரளவுக்கு எல்லாமே வந்து நீட்டாக வந்து சரி பண்ணியாச்சு. ஏன்னா ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு நேரமும் இருக்காது, நமக்கு தெம்பும் இருக்காதுங்க. ஏன்னா வீட்டில் நம்ம கொஞ்சம் டைம் இருக்கிறப்ப இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டா தான் உண்டு. எல்லாம் முடிஞ்சுது. பேக் வந்து அப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணல எதுவும் புதுசாக, பழைய பேக்கே நல்லா இருந்தது. அதனால அதெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிற வேலை மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு திருப்தியாக லீவ் வந்து முடிஞ்சுது. லாஸ்ட்டாக லீவ் முடிகிற டைமில் தான் இந்த க்ளீனிங் ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ட்ரெயின் பெட்டி மாதிரி ஃபுல்லாக வந்து கனெக்ட் ஆச்சுங்க. இந்த ஒரு ரூம் தான் நம்ம க்ளீன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்ஸ் எல்லாம் சரி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் அது விட்டுட்டு இன்னொன்று க்ளீன் பண்ணிடலான்னு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டு எல்லாமே ஓரளவுக்கு டீப் க்ளீன் பண்ணியாச்சு. வீட்டில் அதிகமாக சேர்கிறதே குழந்தைங்களோட பழைய துணிகள், நிறைய புக்ஸ் இது தாங்க. அதுவும் இந்த ட்ரெஸ் இருக்குது பாருங்கள், பொங்கலுக்கு தீபாவளிக்கு சூப்பராக 1000 ரூபாய் 2000 ரூபா கொடுத்து ட்ரெஸ் வாங்குவோம். ஆனால் வந்து ஒரே முறை தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் அது எங்கே இருக்குன்னே தெரியாது. அதை எடுத்து யூஸ் பண்ணாமையே சின்னதாயிருச்சு. அது போல் அது ஃபுல்லாக ஒரு கட்டப்பை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் எடுத்து வந்து ஆர்ஃபனேஜில் யாருன்னா வந்தாங்க அப்படின்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது போல் தான் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தாங்க சேர்ந்துருது. இதை ஓரளவுக்கு நம்ம ஃபுல்லாக டிஸ்போஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே வீடு ஓரளவுக்கு நல்லாவே நீட்டாகிடுது. தேவையில்லாத பொருட்கள் அதிகமாக வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இப்போ கிச்சனில் இருக்கிற பாத்திரத்தை தான் நான் இன்னும் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்திரம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை வாஷ் பண்ணுறது கஷ்டம். அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைகளும் வந்து அதிகமாக இழுத்த மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த கிச்சன் வந்து கொஞ்சம் மினிமலிஸ்டிக்காக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ தான் பாத்திரம் இருந்தாலும் வேலை நடக்குதுங்க. கொஞ்சமாக பாத்திரம் இருந்தாலும் வேலை நடக்குது, அதிகமாக இருந்தாலும் வேலை நடக்குது. நமக்கு தேவையான அளவு மட்டும் லிமிட்டாக வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இது மட்டும்தான் பெண்டிங் ஒர்க்காக நிற்குது. சோப் வந்து ரெடி பண்ணாமல் இருந்தேன். இந்த சோப் வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு காலி ஆயிடுச்சு. அதனால் இப்போ போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவுக்கு மாமியாருக்கு எல்லாருக்கும் கொடுத்து விடுவேன். அதனால் அதையும் போட்டு முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு லீவில் எல்லா வேலையும் பிளான் பண்ண மாதிரி ஓரளவுக்கு முடிஞ்சுது. ஹேர் ஆயில் ரெடி பண்ணணும்னு நினச்சேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு ஹேர் ஃபால் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு எல்லாமே ஓகே தான் நினைக்கிறேங்க. இந்த சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் வந்து இந்த கபோர்ட் ஒர்க் முடிக்கணும்னு நினச்சேன். அது மட்டும்தான் பெண்டிங் ஆயிடுச்சு. ஒரு 2 to 3 month கழித்து கண்டிப்பாக அந்த கபோர்ட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இந்த சம்மர் ஹாலிடேஸ் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாத்தனார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து வந்திருக்கு, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 மணி போல் வந்து கிளம்பிட்டோம். நல்ல மழை. நாங்கள் சினிமாவுக்கு போகிறதுனாலே மழை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பொன்னியின் செல்வன் பார்க்கறதுக்காக சினிமாவுக்கு போனது தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மூவிக்கு போகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் 1 இயர்ஸ் ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மூவிக்கே போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழையாக இருந்தது, ஸ்கிப் பண்ணிடலான்னு நினச்சானா அப்புக்குட்டி வந்து இல்லை இல்லைம்மா கண்டிப்பாக நம்ம போயிட்டு வந்துடலாம், மழையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து நாத்தனார் குழந்தைங்க எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியவே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போய் டூரிஸ்ட் ஃபேமிலி மூவியை பார்த்துட்டு நல்லா ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.